Ramzan வரப்போகுது. முஸ்லீம்லாம் இந்த டைமில் நோன்பு இருப்பாங்க. இன்னைக்கு நோன்பு ஸ்பெஷலாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா pin wheel samosa எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சமோசா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். இதை நல்லா மேஷ் பண்ணிக்கணும். மேஷ் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாயையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா. இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. பிசைஞ்சு ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம மாவு பிசைய போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் மைதா மாவு கூட எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இதை சப்பாத்தி மாதிரி நல்லா பெருசாக தேய்ச்சிக்கலாம். நல்லா ரவுண்டாக மெலிசாக தேய்ச்சிக்குங்க. ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நல்லா மாவு போட்டு தேய்ச்சிக்குங்க. இது மாதிரி ரவுண்டாக தேய்ச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை இது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. ஃபுல் மாவுக்கும் அப்படியே மெலிசாக பரப்பி விட்டுருங்க. இது மாதிரி தடவி விட்டுட்டு சைடில் கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணி இதை அப்படியே நம்ம ரோல் பண்ணிக்கணும். இந்த டிஷ்ஷை நீங்கள் நோம்புக்கு மட்டும் இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ டிஃபனாவோ கூட சாப்பிட்லாம். பசங்களுக்கு கூட லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். இப்போ இதை சென்டராக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கணும். நோம்புனாலே நோம்பு கஞ்சி தான் ஸ்பெஷலு. இந்த டைமில் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நமக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளும் ஒரு நாள் வீட்டிலே ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் செஞ்சேன்னா கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இதை லைட்டாக இப்படி இப்படி அமுக்கி விட்டுக்குங்க. ஒரு பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. இதை நல்லா பீட் பண்ணி வச்சுக்கணும். பொரிக்கிறதுக்கு கடாயில் ஆயில் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சமோசாவை முட்டையில் முக்கி முக்கி எண்ணெயில் போட்டுடலாம். முட்டை வேணாங்கிறவங்க நீங்கள் அப்படியே டேரெக்டாக எண்ணெயில் போட்டுக்கலாம். முட்டை டேஸ்ட்டு பிடிக்குங்கிறவங்க நீங்கள் முட்டையில் முக்கி போட்டுக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ramzan nombu special pin wheel samosa ready ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.